அலைகளாடும் கடலில் கரையை தேடினேன், படகு சேரும் துறையில் வெளிச்சம் நாடினேன்.
விவிலியத் தேடல், கடல் மீது நடக்க விழைந்த பேதுரு, பகுதி இரண்டு.
எனதருமை அன்புள்ளங்களே, கடலில் அடியெடுத்து வைத்த பேதுருவின் முயற்சியை சென்ற ஆண்டு இறுதியில் நாம் மேற்கொண்ட விவிலிய தேடலில் சிந்தித்தோம். இன்று தொடர்கின்றோம். புத்தாண்டின் துவக்கத்தில் இந்த நிகழ்வில் நம் தேடலை மேற்கொள்வது பொருத்தமாகத் தெரிகிறது. புதிய ஆண்டில் நாம் அடியெடுத்து வைக்கும் வேளையில் கடலில் காலடி பதித்த பேதுருவின் மனநிலை நமக்கும் உண்டாக வாய்ப்பு உண்டு. அன்பு நெஞ்சங்களே, உறுதியான நிலப்பரப்பில் நல்ல வெளிச்சத்தில் நடக்கும்போது கவலை அதிகமின்றி அடுத்தடுத்த அடிகளை எடுத்து வைக்க நம்மால் இயலும். அதே நிலப்பரப்பில் வெளிச்சமில்லாத இரவில் நடக்கும்போது சிறிது நிதானமாக கவனமாக நடக்க வேண்டியிருக்கும். பகலோ இரவோ நீர்ப்பரப்பில் நடப்பது என்பது பொதுவாக மனிதர்களால் இயலாத ஒரு செயல். அத்தகைய ஒரு செயலை செய்ய துணிகிறார் பேதுரு. அதுவும் வெளிச்சமில்லாத இரவில் எதிர்காற்று வீசும் வேளையில் கடல் மீது நடக்க பேதுரு முயல்கின்றார். அன்பு நெஞ்சங்களே, இயேசு கடல் மீது நடந்த நிகழ்வை மத்தேயு, மார்க்கு, யோவான் ஆகிய மூன்று நற்செய்தியாளர்களும் பதிவு செய்திருக்க, பேதுரு கடலில் நடக்க முயன்ற அந்த நிகழ்வை நற்செய்தியாளர் மத்தேயு மட்டுமே விவரித்துள்ளார். இந்த நிகழ்வை அவரது நற்செய்தியிலிருந்து இப்போது கேட்போம்.
மத்தேயு நற்செய்தி பிரிவு பதினான்கு. இயேசு கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பேதுரு அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார். அவர் வா என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும்போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது. படகில் இருந்தோர் இயேசுவை பணிந்து, உண்மையாகவே நீர் இறைமகன் என்றனர்.
அன்பு இதயங்களே, பேதுரு நீரின் மேல் நடந்ததையும் பின்னர் தடுமாறி தண்ணீரில் மூழ்கியதையும் மையப்படுத்தி நமது விசுவாச வாழ்வில் நிகழும் ஏற்றத்தாழ்வுகளைப் பற்றி இறையியல் பேராசிரியரான அருள்பணி ரான் ரோல்ஹாய்சர் அவர்கள் அழகாக விளக்கமளித்துள்ளார். நம் விசுவாச வாழ்வில் சிகரங்களைத் தொட்ட நேரங்கள் உண்டு, பாதாளத்தில் புதைக்கப்பட்ட நேரங்களும் உண்டு. இந்த மாற்றங்களைக் குறித்து அருள்பணி ரோல்ஹாய்சர் அவர்கள் கூறும்போது, நம் விசுவாசம் சில நாட்கள் நம்மை தண்ணீரின் மேல் நடக்க வைக்கின்றது, வேறு சில நாட்களிலோ தண்ணீரில் போட்ட கல்லைப் போல நம்மை மூழ்கடித்து விடுகிறது என்று கூறியுள்ளார். இந்த மாற்றத்திற்கு அவர் கூறும் ஒரு முக்கிய காரணம் நம்மை சிந்திக்கத் தூண்டுகின்றது.
அன்பு நெஞ்சங்களே, எப்போதெல்லாம் நம் விசுவாசம் இறைவனை மையப்படுத்தி இருந்ததோ அப்போதெல்லாம் நம்மால் தண்ணீரின் மேல் நடக்க முடிந்தது. ஒரு சில வேளைகளில் நாம் ஆற்றும் செயல்கள் நம்மையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தி விடுவதால் நமது கவனம் இறைவனை விட்டு விலகி நமது சக்தி, நமது திறமை ஆகியவற்றில் பெருமை கொள்ள வைக்கின்றன. இன்னும் சில வேளைகளில் நம்மால் இது முடியுமா என்று கணக்கிட வைக்கின்றன. அவ்வேளைகளில் நாம் தண்ணீரில் மூழ்கத் துவங்குகின்றோம். இதுதான் பேதுருவுக்கு நிகழ்ந்தது.
அலைகளாடும் கடலில் கரையை தேடினேன், படகு சேரும் துறையில் வெளிச்சம் நாடினேன்.
அன்புள்ளங்களே, நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்று பேதுரு ஒரு குழந்தை போல பேசுகின்றார். இயேசுவும் ஓர் அன்பு தந்தையைப் போல் அக்குழந்தையை வா என்று அழைக்கின்றார். இயேசுவின் அழைப்பை கேட்டதும் தான் அமர்ந்திருந்த படகு தந்த பாதுகாப்பை உதறிவிட்டு நம்பிக்கையுடன் தண்ணீரில் தடம் பதித்தார் பேதுரு. ஆனால் ஒரு சில நொடிகளில் அவர் மூழ்கத் துவங்கினார்.
பேதுரு தண்ணீரில் மூழ்கினார் என்ற விவரம் நமக்கு வியப்பளிக்கின்றது. ஆம் அன்புள்ளங்களே, பிறந்தது முதல் மீன்பிடித் தொழிலில் ஈடுபட்டிருந்த பேதுருவுக்கு நீச்சல் அடிப்பது என்ற செயல் சுவாசிப்பது போன்று அவரது இயல்பாகவே மாறியிருக்க வேண்டும். பேதுருவின் நீச்சல் திறமையை நற்செய்தியாளர் யோவான் சிறப்பாக குறிப்பிட்டுள்ள ஒரு பகுதி நம் நினைவுக்கு வருகின்றது. இயேசுவின் உயிர்ப்புக்குப் பின் திபேரிய கடல் அருகே நிகழ்ந்த அந்த சந்திப்பில் வியத்தகு மீன்பிடிப்பு என்ற புதுமை நிகழ்கின்றது. அந்த புதுமையைத் தொடர்ந்து நற்செய்தியாளர் யோவான் பதிவு செய்துள்ள வரிகள் இதோ.
யோவான் நற்செய்தி பிரிவு இருபத்தி ஒன்று. இயேசுவின் அன்பு சீடர் அதை கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார். அதை கேட்டவுடன் தம் ஆடைகளை களைந்திருந்த சீமோன் பேதுரு ஆடையை இடுப்பில் கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார். மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்துக்கொண்டு படகிலேயே வந்தார்கள். அவர்கள் கரையிலிருந்து வெகு தொலையில் இல்லை, ஏறக்குறைய நூறு மீட்டர் தொலையில்தான் இருந்தார்கள்.
நூறு மீட்டர் தூரத்தை வெகு எளிதில் நீந்திக் கடந்த பேதுரு நாம் தற்போது தேடலை மேற்கொண்டுள்ள இந்த நிகழ்விலோ நீரில் மூழ்கினார் என்று நற்செய்தியாளர் மத்தேயு குறிப்பிட்டிருப்பது வியப்பை தருகின்றது.
அன்பு நெஞ்சங்களே, திபேரிய கடலில் அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்று அன்பு சீடர் சொன்ன சொற்கள் பேதுருவை கடலில் குதித்து நீந்திச் செல்ல உந்தித் தள்ளின. நாம் சிந்திக்கும் இந்நிகழ்விலோ கடல் மீது நடந்து வந்த இயேசு வா என்று விடுத்த அழைப்பு கடலில் கால்பதித்து நடக்க பேதுருவை உந்தித் தள்ளியது. ஆனால் ஒரு சில நொடிகளில் தான் துவங்கிய செயலின் அற்புதம் பேதுருவை திக்கு முக்காட வைத்திருக்க வேண்டும். போதாதற்கு சூழ்ந்திருந்த அலையும் புயலும் அவரது கவனத்தை திசை திருப்பியிருக்க வேண்டும். எப்போது பேதுருவின் பார்வையும் எண்ணங்களும் இயேசுவிடமிருந்து அகன்று தான் ஆற்றும் செயல் மீதும் தன்னை சுற்றியிருந்த ஆபத்தின் மீதும் திரும்பினவோ அப்போது தனக்கு மிகவும் இயல்பாக இருந்த நீச்சல் திறமையையும் அவர் இழக்க நேர்ந்தது. எனவே அவர் மூழ்கத் துவங்கினார்.
அலைகளாடும் கடலில் கரையை தேடினே, படகு சேரும் துறையில் வெளிச்சம் நாடினே.
எனதருமை அன்புள்ளங்களே, தண்ணீர் மீது நடப்பது, தண்ணீரில் மூழ்குவது என்ற இருவேறு நிலைகளை மறைப்பணியாளர் ஒருவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தின் வழியே அருள்பணி ரோல்ஹைசர் அவர்கள் விளக்குகின்றார். ஆப்பிரிக்காவில் பழங்குடியினரிடையே பணியாற்றிய மறைப்பணியாளர் ஒருவரைப் பற்றி டொனால்ட் நிக்கோல் என்ற இறையியலாளர் ஹோலினஸ், அதாவது புனிதத்துவம் என்ற தன் நூலில் கூறியுள்ளார். இரு பழங்குடி இனத்தவரிடையே உருவான ஒரு கருத்து வேறுபாட்டை தீர்ப்பதற்கு அந்த மறைப்பணியாளர் அழைக்கப்பட்டார். அந்த சமரச கூட்டத்தில் என்ன சொல்வது, என்ன செய்வது என்பவை எதுவும் தெரியாமல் அந்த மறைப்பணியாளர் திகைத்தார். இருந்தாலும் இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு அந்த கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். அந்த கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி அந்த இரு இனத்தவரையும் ஒருங்கிணைத்தார்.
இந்த அனுபவத்தால் துணிவு பெற்றவராய் அடுத்து வந்த பிற மோதல்களையும் தீர்ப்பதற்கு அந்த மறைப்பணியாளர் தானாகவே முன்வந்தார். தன் அனுபவம், திறமை இவற்றை பயன்படுத்தி சமரசம் செய்ய முயன்றார். ஆனால் அக்கூட்டங்களில் அவரது முயற்சிகள் தோல்வியை தழுவின. அன்பு நெஞ்சங்களே, மறைப்பணியாளரின் வெற்றி தோல்வியைப் பற்றி நிக்கோல் அவர்கள் தரும் விளக்கம் இதுதான். இன மோதல்கள் பற்றி சரியாக எதுவும் தெரியாதபோது இறைவனை முற்றிலும் நம்பி கூட்டங்களில் கலந்து கொண்ட மறைப்பணியாளர் சமரசங்களை உருவாக்கினார். அப்போதெல்லாம் இறைவனை நம்பி அவர் நீரின் மேல் நடந்து சென்றார். தன் திறமைகளை, அறிவுத்திறனை நம்பி மறைப்பணியாளர் சமரச கூட்டங்களில் கலந்து கொண்டபோது கல்லைப்போல் தண்ணீரில் மூழ்கினார் என்று நிக்கோல் அவர்கள் எழுதியுள்ளார்.
அன்பு இதயங்களே, புயலோடும் கடல் அலைகளோடும் போராடிக் கொண்டிருந்த சீடர்கள் தன்னை அழைக்கவில்லை என்றபோதும் அவர்களை தேடிச் சென்றார் இயேசு. ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று பேதுரு கத்தியபோது உடனே கரம் நீட்டி அவரை காப்பாற்றினார். இதுதான் அன்பர்களே இயேசுவின் இலக்கணம், இதுதான் இறைவனின் இலக்கணம். தன்னை அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் உதவிக்கு வருபவரே இறைவன்.
அன்புள்ளங்களே, இறுதியாக ஓர் எண்ணம். பேதுரு கடல் மீது நடந்ததும் அவரை இயேசு கரம்பற்றி காத்ததும் பேதுருவின் வழித்தோன்றல்களான திருத்தந்தையரை எண்ணிப் பார்க்க நம்மை தூண்டுகின்றன. நீர்ப்பரப்பில் நடப்பது போன்ற நிலையற்ற சூழல்களை இவ்வுலகம் உருவாக்கிய வேளையில் திருத்தந்தையரில் ஒரு சிலர் அந்த நீர்ப்பரப்பில் தாங்கள் நடந்து மற்றவர்களையும் வழிநடத்திச் சென்றுள்ளனர். முதல் உலகப் போர் நிகழ்ந்த காலத்தில் திரு அவையின் தலைமை பொறுப்பில் இருந்த திருத்தந்தை பதினைந்தாம் பெனடிக்ட், இரண்டாம் உலகப் போர் நிகழ்ந்த காலத்தில் தலைமை பொறுப்பில் இருந்த திருத்தந்தை பனிரெண்டாம் பயஸ் ஆகியோர் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு அலைகள் சூழ்ந்த கடலில் தாங்கள் நடந்து சென்றதோடு திரு அவையை அமைதியின் கரை நோக்கி அழைத்துச் சென்றனர்.
தற்போது தலைமை பொறுப்பில் பணியாற்றும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அடிக்கடி கூறுவது போல துண்டு துண்டாக மூன்றாவது உலகப் போர் நிகழ்ந்து வருகின்றது. அன்பு இதயங்களே, அண்மையில் அமெரிக்க ஐக்கிய நாடு எவ்வித தெளிவான காரணமும் இன்றி ஈரான் படைத்தளபதியை ஈராக்கில் கொலை செய்ததால் அமெரிக்க ஐக்கிய நாடு, ஈரான், ஈராக் ஆகிய நாடுகளுக்கிடையே உருவாகியுள்ள இறுக்கமான சூழல் இந்த உலகத்தை மேலும் நிலையற்ற புயல் வீசும் கடலாக மாற்றியுள்ளது. அமெரிக்க ஐக்கிய நாடு ஆரம்பித்து வைத்த இத்தகைய புயலுடன் துவங்கியுள்ள இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அமைதி என்ற கரையை நோக்கி இந்த உலகத்தை இறைவன் வழிநடத்திச் செல்ல வேண்டுமென திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களோடு நாமும் இணைந்து ஜெபிப்போம்.